NILGIRI மாவட்டம் குன்னூரில் அனைத்து வியாபாரிகளின் பொதுநல சங்கங்கள் சார்பில் 4 மணி அளவில் மவுண்ட் ரோட்டில் வியாபாரிகளின் காவலர் AM Vikram ராஜா அவர்களுக்கு குன்னூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் தாரை தப்பட்டைகள் முழங்க குன்னூர் மார்க்கெட்டில் மாநிலம் மாவட்டம் வியாபாரிகள் விக்ரம் ராஜா அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டு குன்னூர் மார்க்கெட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக மாவட்டம் வியாபாரிகளால் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான மேடைக்கு வந்தடைந்தனர்.
இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சங்கங்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சங்கமாக உருவாக்கி அதற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிறது என் நண்பர் விக்ரம் ராஜா.
கூட்டத்தில் மாநிலம், மாவட்டம் மற்றும் குன்னூர் வியாபாரிகள் உரையாற்றினர்.
இந்த அமைப்பை நான் வந்து பல ஆண்டு காலமாக உன்னிப்பாக நான் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில வியாபாரிகளின் காவலர் விக்ரம் ராஜா அவர்கள் கூறுகையில், அனைத்து வியாபாரிகளும் ஒன்றிணைந்தால் நாம் அரசாங்கத்தை தேடி போக வேண்டாம், நம்மை தேடி அரசாங்கம் வரும்.
இந்த மாநிலத்தில் வியாபாரிகள் ஒருங்கிணைந்து ஒரு சங்கமாக அமைக்கப்பட்டு பிரச்சனை என்று சொன்னால் சங்கமாக எதிர்கொண்டால் மட்டும்தான் உங்க வணிகத்துறை பிரச்சனை தீர்க்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் எத்தகையான பிளாஸ்டிக்காக இருந்தாலும் அதனை அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை.
50 பேர் வந்தவர்கள் சொன்னார்கள்.
நமது மாநிலத்தில் நமது சிறு வியாபாரிகள் அப்பளம், முறுக்கு, சிப்ஸ், அன்றாடம் சமையலுக்கு உபயோகப்படுத்தும் மாவு மற்றும் பல வகையான சிறிய பொருட்களை பிளாஸ்டிக் பாக்கெட்களில் அடைத்து விற்பனை செய்தால் நமது அரசாங்க அதிகாரிகள் வியாபாரிகள் மேல் பல ஆயிரக்கணக்கில் அபராதம் விதித்து அவர்களை பல இன்னலுக்கு ஆளாக்கி வருகின்றனர்.
எவ்வளவு 50 பேர் வந்தீங்களா? ஆனா இருக்கின்ற உறுப்பினர் 1300 பேர். பிரச்சனை எத்தனை பேருக்கு இருக்கு? உங்களோடு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் மாவட்டத்தினுடைய அருமை தலைவர் மரியாதைக்குரிய
வருடம் 365 நாட்களில் மே மாதம் வணிகர் தினத்தன்று ஒரே ஒரு நாள் மட்டும் நமது வணிகர் சங்கத்திற்காக ஒதுக்க வேண்டும். இ-பாஸ் முறையை நீலகிரி மாவட்ட வியாபாரிகளுக்காக சம்பந்தப்பட்ட துறை நேரிடும் எடுத்துரைக்கப்படும் என வியாபாரிகளின் நன்மைக்காக பல்வேறு கோரிக்கைகளை குன்னூர் VP தெருவில் உள்ள 5 லாந்தர் மின் கம்பம் அருகே அமைக்கப்பட்டிருந்த வியாபாரிகளின் பொதுக்கூட்ட மேடையில் பல நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் முன்னிலையில் எடுத்துரைத்தார்.
100 ரூபாய் வாடகை 1000 ரூபாய், 1000 ரூபாய் வாடகை 12,000 ரூபாய் என்பது உயர்த்தி வைத்து பல மாதங்களுக்கு முன்பே இந்த வாடகை எல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாடகையை கட்ட வேண்டும் என்று சொல்லி லட்சக்கணக்கான பாக்கிகளை காமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை மறு ஆய்வு செய்து இதிலிருந்து எப்படியாவது இந்த சாமானிய வணிகர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சரிடத்திலே முறையிட்டு, துறையினுடைய அமைச்சரை சந்தித்து, துறையினுடைய அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டு இந்த சாமானிய வணிகர்களை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இக்கூட்டத்தில் 11 செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கூட்டத்தில் மாநில செயலாளர், பொருளாளர், மாவட்ட செயலாளர், பொருளாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராதா ஸ்டோர். இறுதியில் வினோத்குமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
அதே போன்றுதான் இன்று ஊட்டி என்று சொன்னால் பிளாஸ்டிக் பேக்.